மாதவிடாய் கோளாறுகள் அப்படிங்கிறது சமீப நாட்களாக பெண்களுக்கு வந்து சாதாரணமாக ஒரு எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸில் ஆரம்பித்து PCOD இன்னும் கர்ப்பப்பை கட்டிகள் வரைக்கும் மாதவிடாய் கோளாறுகள் அப்படிங்கிறது ஒரு அறிகுறியாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யக்கூடிய ஒரு ஹார்மோனல் டீ எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மாதவிடாய் கோளாறுகள் அப்படிங்கிறது சமீப நாட்களாக பெண்களுக்கு வந்து சாதாரணமாக ஒரு எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸில் ஆரம்பித்து PCOD இன்னும் கர்ப்பப்பை கட்டிகள் வரைக்கும் மாதவிடாய் கோளாறுகள் அப்படிங்கிறது ஒரு அறிகுறியாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யக்கூடிய ஒரு ஹார்மோனல் டீ எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி எதனாலலாம் நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வருது? ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், PCOD இருந்தது அப்படின்னா நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகளோ இல்லை வந்து எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறது, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். பட் ஆனால் சமீப நாட்களாக ஒரு எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் வந்தாலும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருக்குது. ஒரு புதிதான இடத்துக்கு வந்து மாற்றம் இருந்தது. ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நான் வந்து போகணும், இந்த ஒரு விஷயம் கூட வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கான காரணம். அதே மாதிரி திருமணமான புதிதில் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சில சமயங்களில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருக்கிறோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் வந்து முடியக்கூடிய டைம் ரொம்ப ப்ரெஷராக நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், கண்டினியூஸாக வந்து நான் அதை பற்றியே வந்து யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாதாரணமான ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து ஆரம்பித்து ஃபைப்ராய்ட்ஸ் வரைக்கும் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு சிம்டம். ஏன்னா நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் இந்த இனப்பெருக்க உறுப்பு மண்டலம் அப்படிங்கிறத வந்து ஒரு ரெண்டாம் பட்சமாக தான் நம்ம உடல் வந்து பார்க்கும். நம்ம தொடர்ந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருக்கோம், அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றியே வந்து யோசிச்சுட்டே வந்து இருக்கோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் டைமில் அதை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நம்ம உடல் வந்து நம்ம ஏதோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளுடைய இதயம், நுரையீரல், சிறுநீரகம், மூளை இந்த மாதிரியான முக்கியமான உறுப்புகளுக்கு தான் வந்து அது அதிகபட்சமான கவனத்தை வந்து கொடுக்கும். இனப்பெருக்க உறுப்பு மண்டலம், அதே மாதிரி வந்து தோல் சம்பந்தமான விஷயங்கள், நகங்கள், தலைமுடி, இது எல்லாத்தையுமே வந்து அது ஒரு ரெண்டாம் பட்சமாக தான் நினைக்கும். ஏன்னா நமக்கு உடலை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு கண்டிஷன்லேயே வந்து இருக்கோம். அதாவது ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மோட்லேயே வந்து இருக்கோம் அப்படின்னா உடல் வந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்காக முக்கியமான விஷயங்களை மட்டுமே வந்து அதிக கவனம் செலுத்தி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து சரியாக கவனிக்காமலே வந்து விட்டுரும். அதில் முக்கியமானது இந்த இனப்பெருக்க உறுப்பு மண்டலம். அதனால தான் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய சமயங்கள்லையும் ஏதாவது ஒரு புதிதான ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய நிலை, ஏன்னா ஒரு திருமணமான ஒரு புதிது இல்லை ஒரு புதிதான ஒரு நாட்டுக்கு வந்து நம்ம போயிருக்கோம் அப்படின்னா அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடலும் மனதும் வந்து பழக்கப்படணும். அந்த நிலைகள்லையும் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து தள்ளி போகலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப காமனான சில ரீசன்ஸு. பட் தொடர்ந்து உங்களுக்கு ஒரு 3-4 மாதம் வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, PCOD சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கா, இல்லை தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கா. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும், சத்து குறைபாடுகள் இருந்தாலும் பீரியட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத மருத்துவரை சந்தித்து ஒரு ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். இதுவே 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே வந்து பீரியட்ஸ் வந்து வரல doctor, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு மாதம் வரைக்கும் எனக்கு பீரியட்ஸ் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸோ இல்லை அடினோமயோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா, இல்லை பல்கி யூட்ரஸ் மாதிரியான கண்டிஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த டீயை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இந்த டீ தயாரிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நைட்டில் ஒரு 200 ml தண்ணீரில் வந்து ஊற வச்சுடுங்க. ஸோ காலையில் இதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு லவங்கப்பட்டை, அதாவது சுருள் பட்டை, மளிகை கடையில் போய் வந்து கேட்கணும். அதாவது நல்ல சுருளாக இருக்கக்கூடிய லவங்கப்பட்டை, ஏன்னா தட்டையாக இருக்கக்கூடிய பட்டை வந்து அது ஒரு சைனா பட்டை. ஸோ அதனால் வந்து நிறைய நல்ல பலன்கள் வந்து கிடையாது. ஆனால் இந்த சுருள் பட்டையை வந்து தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ப்ரௌனிங் ஆஃப் ஃபேட்டுன்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய நல்ல பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த லவங்கப்பட்டையும் சேர்த்து நீங்கள் டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இதை ரெகுலராக காலை இரவு 2 வேளையும் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக ஆரம்பிக்கும். வெந்தயம் அப்படிங்கிறது வந்து அது கொஞ்சம் ஊற ஆரம்பிச்சுது அப்படின்னா நல்ல ஒரு பசைத்தன்மையோடு வந்து இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய 4-ஹைட்ராக்சி ஐசோலியூசின் அப்படிங்கிறது வந்து இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை வந்து குறைக்கக்கூடியது. ஏன்னா PCODயில் இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய டயோஜெனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன் மாதிரியான ஒரு எஃபெக்டை வந்து கொடுக்கும். ஸோ அவங்களுக்கும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ட்ரைகோனலின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து வெந்தயத்தில் வந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கல்லீரலை வந்து சுத்திப்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸும் வந்து வராது. ஸோ அதனால் நீங்கள் வெந்தயத்தை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி சீரகம் அப்படிங்கிறது, சீரகத்தில் வந்து தைமால் கண்டென்ட் வந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். சீரகம் அப்படிங்கிறது நம்ம வயிற்றை வந்து சரிப்படுத்தக்கூடியது, நமக்கு மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த சீரகம் சேர்த்து தண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மன அழுத்தம் வந்து நல்லாவே வந்து குறையும்.
அதே மாதிரி கொத்தமல்லி விதைகள், இந்த கொத்தமல்லி விதைகளில் வந்து பார்த்திங்கன்னா வாலட்டைல் ஆயில் வந்து இருக்கும். ஸோ இது உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி குடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் குறைக்கிறதுனால உங்களுக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்பவே வந்து நல்லது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொத்தமல்லி விதைகளை வந்து பயன்படுத்தலாம். லவங்கப்பட்டை அப்படிங்கிறது வந்து இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடியது. ஒருவேளை உடல் எடை அதிகமாக இருக்குது, உங்கள் உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து இது சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, ஒரு சின்ன துண்டு லவங்கப்பட்டை. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு டீ மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து சரியாகும். பட் தொடர்ந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ இன்றைக்கு மாதவிடாய் கோளாறுகள் வந்து எனக்கு சமீப காலமாக தான் உண்டாச்சு அப்படின்னா அதை வீட்டில் இருந்தபடியே சரி செய்கிறதுக்கான ஒரு டீ எப்படி தயாரிக்குங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's.